Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விசுவாசத்தினாலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்தில் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறது அன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தையே. அதாவது ரட்சிக்கப்படணும்னு சொல்றவனுக்கு சொல்றாரு, அப்பா நீ வானத்துக்கு ஏற வேண்டியதில்லை, பாதாளத்துக்கு இறங்க வேண்டியதில்லை, எந்த ஜிம்னாஸ்டிக்ஸும் பண்ண வேண்டியதில்லை, நீ தலைகளாக நிற்க வேண்டியதில்லை, மிதக்க வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, உருண்டு பெறல வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ணாத. ரட்சிக்கப்படணுமா என்ன பண்ணு? வார்த்தை உன் வாயிலும் உன்னுடைய இருதயத்திலும் உனக்கு சமீபமாய் இருக்கிறதே, கிட்ட இருக்குதுன்றார். நீ ஒன்றும் பெரிய அது இதுன்னு பண்ண வேணாம், ரட்சிக்கப்படணும் தானே, சுதந்திரம் அடையணும், வெற்றி தானே உண்டாகணும், சூழ்நிலை தானே மாறணும். இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கு. இந்த வார்த்தை வாயிலும் இருதயத்திலும் இருக்கிறது எவ்வளோ முக்கியன்றதை இன்னைக்கு கொஞ்சம் சில இலஸ்ட்ரேஷன்ஸ் காமிக்கிறேன். திருப்பவும் ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம். வார்த்தை வாயிலும் இருதயத்திலும் இருந்தால் எப்படி வெற்றி உண்டாகிறது? இப்படி தான் விசுவாசம் வேலை செய்து உலகங்களை வார்த்தையினால் உண்டாக்குன தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கணும்னா பாருங்க, ஒழுங்கின்மை வெறுமை இருள் இருந்த உலகத்தில் வித்தியாசத்தை உண்டு பண்ணார், அழகாக்குனார், அருமையாக்குனார். அதை அதே தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கணும்னா எப்படி வேலை செய்யறார்? அதே சிஸ்டம் தான் ஃபாலோ பண்றாரு. வார்த்தை அப்போ வார்த்தை அனுப்பிச்சாரு, எல்லாம் பண்ணாரு. இப்போ என்ன பண்றாரு? வார்த்தையினால தான் எல்லாம் பண்ணுகிறார். அதைத்தான் இன்றைக்கு காண்பிக்க போகிறேன். வார்த்தை வாயிலும் இருதயத்திலும் இருக்க வேண்டாம். எல்லாம் சொல்லுங்க, பக்கத்தில் இருக்காள பார்த்து, வார்த்தை வாயிலும் இருதயத்திலும் இருந்தால் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். இவ்வளவுதான் இதனுடைய உதாரணங்கள் தான். இப்போ கடகடன்னு பார்ப்போம். 17ஆம் அதிகாரம் ஆதியாகமம் முதலாம் வசனம். ஆபிரகாம் 99 வயதான போது, வயசை கொஞ்சம் நோட் பண்ணுங்க, 99 வயசு ஆயிடுச்சுங்க. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய். என்ன நேரத்துக்கு ஆகிறது இது? வயசு ரொம்ப ஆயிடுச்சு, 99 ஆயிடுச்சு, இன்னும் பிள்ளையே இல்லை அவன்கிட்ட சொல்றார். உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஒரு பிள்ளை கூட இல்லை, நான் சொல்றாரு மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோட பேசி, நான் உன்னோட பண்ணுகிறேன் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும்.
உன்னை மிகவும் அதிகமாக பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். சரி, கவனிங்க, ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாரு? 99 வயதானவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கணும்னு விரும்புகிறார். வயசு ரொம்ப ஆயிடுச்சு, எல்லாரும் அதே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வசனத்தை வாசிக்கும் போது எது ரொம்ப முக்கியமாக தெரியுது? 99 அப்படிங்கிறோம் இல்லையா? அதுதான் முக்கியமாக தெரியுது. அவனுக்கு எவ்வளோ முக்கியமாக தெரிஞ்சிருக்கும் அது. எந்த வயசில் என்னத்தை வந்து சொல்கிறீர் ஆண்டவரே, வாக்கு தத்துவம் இப்படியா? இந்த வயசில் வந்து மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன்னு சொன்னால் என்ன பிரயோஜனம், ரொம்ப லேட்டு அப்படின்னு அவனும் நினச்சிருக்கலாம். ஊரில் இருக்கவங்களாம் அப்படி நினச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறா, இல்லை அவனை பெருக பண்ணுவேன், உடன்படிக்கை இருக்குது, இந்த உடன்படிக்கை எல்லாத்தையும் செய்யும், உன்னை பெருக பண்ணும், உன்னை பலுகி பெருக பண்ணும், பெரிய ஜாதியாக்கும், உன்னிடத்துல இந்த ராஜாக்கள்லாம் வரப்போகிறாங்க அப்படின்றார். சொல்லிட்டு நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக இருக்கிறதுனால உன் பேரை மாத்திரன்ற ஆபிராம் என்று இருந்தது, ஆபிரகாம்னு மாத்திர. ஒரு வார்த்தை தான் கூட ஒரு லெட்டரை தான் சேர்க்குறாரு. ஆனால் அந்த ஒரு லெட்டரில் பெரிய இது இருக்குது, வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பேரே இப்போ மாறிடுது, அர்த்தம் மாறிடுச்சு. என்ன அர்த்தம்? ஆபிரகாம்னா அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு அர்த்தம். ஆபிரகாம்கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் சொல்லியிருக்குது, 318 வீட்டு வேலையாட்களை, வீட்டில் தான் வீட்டை வேலையை செஞ்ச ஆண்களை கூப்பிட்டு போய் 5 ராஜாக்களுக்கு எதிராக யுத்தமிட்டு போரிட்டு ஜெயித்து அவங்க கொள்ளையடிச்சிட்டு போன எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்தானே இருக்குது. 14ஆம் அதிகாரத்தில் 5 ராஜாக்களுக்கு எதிராக தன்னுடைய வீட்டில் இருந்த 318 பேர் வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்போ எப்பேற்பட்ட வீடாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் சொல்கிறாரு, ஆபிரகாம் குடிசையில் வாசம் பண்ணான். அவனுக்கு மாட மாளிகையாக இருந்தது, கோபுரமாக இருந்தது, அவனுக்கு என்ன பங்களாவாக இருந்தது. அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணினான். என்ன கூடாரம்னு வாசித்து பாருங்கள். ஒரு பைபிள் நோட்ஸில் ஒருத்தர் எழுதியிருக்கிறார் பாருங்கள். பைபிள்லேயே அடியில் நோட்ஸ் போடுவாங்க இல்லையா? ஒரு வேத வல்லுநர் சொல்கிறார், அவன் கூடாரம்னா சாதாரண கூடாரம் இல்லைங்க, 20 ரூம் இருந்தது அந்த கூடாரத்தில்ன்றார். 20 பெட்ரூம் ஹவுஸு. இதை சுற்றி 318 ஆண்கள் மட்டும், அந்த ஆண்களுக்கு மனைவிமார் பிள்ளைகள் எல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்கிறாரு, 2000 பேர்கிட்ட இருந்திருப்பாங்க அவனுடைய வீட்டில். இவனை நம்பி பிழைத்தவர்கள் மட்டும், இவன் கம்பெனி, இவன்கிட்ட வேலை பார்த்தவங்க மட்டும் பெரிய பில்கேட்ஸ் மாதிரி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் ஆபிரகாம். நம்ம பார்க்குற அழுக்கு பெட்ஷீட் ஆபிரகாம் இல்லை இது. சினிமாலாம் காமிக்கிறாங்களா ஆபிரகாம், அந்த ஆபிரகாம் வேற. இவங்களுடைய கற்பனையில் வந்த ஆபிரகாம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆபிரகாம் கிட்டத்தட்ட 2000 பேர். ஏன் சொல்ல வர்றேன்னா, 2000 பேர் அவனை சுற்றி இருக்கிறாங்க. அவன் பேர் எத்தனை முறை அந்த வீட்டில் சொல்லப்படும்னு பாருங்க. அவன் வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டை சுற்றி இருக்கிறாங்க பாருங்க. இவன் நடுவில் டென்ட்டு போட்டுட்டு இருக்கிற பெரிய ராஜா மாதிரி இவன் வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்யூனிட்டியை வசிக்குது, ஒரு ஊரே இவனுக்கு வேலை செய்து பாருங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் 2000 பேர் இருந்தால் ஒரு வில்லேஜ், அது பெரிய ஒரு ஊர் மாதிரியே இருக்கும். அவ்வளோ பேர் இவனுக்கு வேலை செய்கிறாங்க. அந்த 2000 பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இவன் பேரை சொல்லியிருப்பாங்க, இவன் எத்தனை பேர்கிட்ட தான் பேரை சொல்லியிருப்பான்னு பாருங்க. அப்போ எத்தனை தடவை இந்த ஆபிரகாம் என்கிற பெயர் உச்சரிக்கப்படுகிறது. உச்சரிக்கப்படும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான முறை தான் வாயாலேயே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு சொல்ல வைக்கிறார் ஆண்டவர். ஏன்? விசுவாசம் கேள்வியினால் வரும்.
கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். வாயை திறந்து மறுபடியும் மறுபடியும் சொல்ல வைக்கிறாரு. விசுவாசம் கேள்வினால் வரும்னு கர்த்தருக்கு தெரியும். இவன் காதாலே கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா 99 வயசு ஆயிடுச்சு, நம்புறதுக்கு ஏதும் இல்லை. எல்லாரும் சொல்றாங்க முடியாது, நடக்காது, இப்போ நடக்காது, இனிமே நடக்காதுன்றாங்க. அதனால இவனுக்குள்ள விசுவாசத்தை, நடக்குங்கிற விசுவாசத்தை எப்படி ஏத்துறது? விசுவாசம் வந்துருச்சுன்னா அந்த காரியம் நடந்துரும். விசுவாசம் தான் நம்பப்படுகிறவைகளின் உறுதியாக இருக்கிறது. அப்ப இவனுக்குள்ள முதல்ல அந்த உறுதியை உண்டாக்கணும். அப்பதான் அந்த நம்பப்படுகிறவர்கள் வந்து கிடைக்கும். எப்படி இவனுக்குள்ள அந்த உறுதியை உண்டாக்குகிறது? இவனையே ஒரு நாளைக்கு 1000 தடவை சொல்ல வைக்கிறாரு. தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். பேர் என்னப்பா? ஆபிரகாம். அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். பேர் கையெழுத்து போடுறான், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் தான் எழுதினுக்கிறான். ஒவ்வொரு தடவை இவனுடைய பேர் வரும்போதெல்லாம் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்றது திருப்பி திருப்பி சொல்ல வைக்கிறார் ஆண்டவர். அதுக்குன்னே தான் பேரை மாற்றினார். இதை வச்சு நேமியாலஜி போதிக்க கூடாது. உன் பேரை கொஞ்சம் மாற்றி வச்சுட்டா பாருங்க, ஒருத்தர் சொல்கிறார், பைபிளில் கூட இருக்குது இது, கடவுள் ஆபிரகாம் பேர் மாற்றினாராக்கும். உன் பேரில் ஒரு சின்ன லெட்டரை இப்படி சேர்த்தினா அப்படி சேர்த்தினா பெரிய ஓஹோன்னு வந்துருவே ஆக்குன்னு. ஒரு லெட்டரில் இல்லை விஷயம், இந்த வார்த்தைக்குள்ளாக என்ன இருக்கிறது, அந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் என்னத்தை பண்ணுகிறது, என்ன விதமான விசுவாசத்தை ஏற்றுகிறது, என்ன விதமான ஒரு காட்சியை உண்டாக்குகிறது, அதுதான் முக்கியம் பாருங்க. சும்மா அந்த வார்த்தையை மாற்றிட்டு உருப்படாத ஆளாக இருந்தால் என்ன நடக்க போகுது? வெறும் அந்த லெட்டரை மட்டும் மாற்றிட்டு இந்த வார்த்தை வந்து அதில் என்ன இருக்குது, அதில் விசுவாசம் லோடாக இருக்குது, அந்த விசுவாசம் நமக்குள்ளே வந்து ஏறிடுது, அது வந்து காரியங்களை செய்கிறது. அப்போ அதை புரிந்து கொள்ள வேணும் பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் இதை சொல்ல வைக்கிறார். அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் சார். இது சம்பந்தமாக ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் எப்படி ஆயிட்டான் பாருங்க. இப்படி பண்ண வச்ச உடனே அவனுக்கு நடந்த விளைவு என்ன, அவன் என்ன ரிசல்ட்டு பாருங்க. 17ஆம் வசனம், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன் முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே, அதான் சொன்னாரு, உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். பாருங்க, பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கண்ணாடியில் பார்த்தா தெரியுது வயசானது, மனைவியை பார்த்தா போதும் தெரியுது வயசாயிட்டது. ஆனால் பார்த்தா ஒண்ணுமே தெரியல. பார்த்தா இது நடக்குங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை, எந்த சாத்தியக்கூறும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நம்புகிறதுக்கு ஏதும் இல்லாதிருந்தும் நம்பிக்கையோட அது எப்படி முடியும்? நம்புறதுக்கு எந்த ஏதுவும் இல்லை.
டாக்டர் முடியாதுன்றாரு, ஊரில் இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க முடியாதுன்னு. நம்புகிறதுக்கு எந்த ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோட எப்படி விசுவாசிக்க முடியும்? எப்படி விசுவாசிக்க முடியும்னா, வாயால் தினந்தோறும் 1000 தடவை சொல்கிறான் இவன் தான், நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறான். அதுதான் அவனுக்குள்ள விசுவாசத்தை உண்டாக்குகிறது. பாருங்க, நீங்கள் பார்க்குறதும் மற்றும் சொல்கிறதும் அவ்வளோ பெரிய வல்லமை உள்ளதில்லை. நீங்கள் வாயால் சொல்கிறது அதை காட்டிலும் வல்லமை உள்ளது. இது ஒரு பெரிய ரகசியம் பாருங்கள். உங்களை இன்றைக்கி அமைதலாக உங்கள் மனசுக்குள்ளே 1லேருந்து 100 வரைக்கும் எண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் எண்ணுவீங்க, 1 2 3 எண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? எண்ணிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் இருக்கும் உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்னு வைங்க, என்ன ஆகிடும்? எண்ணுனது போயிடும். ஏன்? நீங்கள் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சோடனே இது டாமினேட் பண்ணுது, அது என்ன ஆயிடுச்சு? மைண்டில் இருக்கிறது சப்டியூ ஆகிடுது, இதுக்கு கீழ்ப்பட்டு போகுது. ஒன்று இது மேலோங்கிடுது. இப்போ இதுதான் மனசில் இருக்குது, அது போயிடுச்சு. அதே மாதிரி தான் பாருங்க, வாயால் தினந்தோறும் 1000 தடவை கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சொன்னீங்கன்னா, ஆபிரகாம் இப்படி சொன்னார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும்னு. உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? உங்களை குறித்த வாக்குத்தத்தங்கள் என்ன? அதை எடுத்து ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான முறை அதையே அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன் லைன் வித் that, அதுக்கேற்றவாறு பேசிக்கொண்டே இருந்தீங்கன்னா, அதோட ஒத்து உங்களுடைய பொருளாதாரத்தை பற்றி, உங்களுடைய குடும்பத்தை பற்றி, உங்களுடைய வேலையை பற்றி, உங்களுடைய காரியங்களை பற்றி வசனம் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற விதத்தில் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் மேலே வர்றதுக்கு சான்ஸே இல்லைங்கிறது மாதிரி இருக்கும் உலகத்தில். எல்லாரும் சொல்லுவாங்க முடியவே முடியாது, இவரால் முடியவே முடியாதுன்னு. பேங்க்கெல்லாம் சொல்ல முடியாதுன்னு, ஆளுங்க சொல்லுவாங்க முடியாதுன்னு. ஆனால் உங்களுக்கு முடியும். ஏன் முடியும்னா உள்ள விசுவாசம் வந்துடும். ஹலோ, இருக்கிறீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ருசி பார்த்துட்டு தான் சொல்கிறேன் நான், தியரட்டிக்கலாக சொல்லல. நிச்சயமாக வேலை செய்யாது. எல்லாம் சொல்லுவாங்க முடியாதுன்னு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. எப்போ பேசினாலும், சப்போஸ் ஊழியம் செய்கிறீங்கன்னு வைங்க, ஊழியம் ஒன்றும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா, ஊழியம் செய்யும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் இதில் இறங்கும் போதெல்லாம் உங்கள் வாயிலிருந்து இப்படிப்பட்ட நல்ல வாக்குத்தத்தங்கள், ஊழியம் எப்படி தழைக்கும், செழித்தோங்கும், எப்படி மேலே வரும், எப்படி நல்லா இருக்கும், எப்படி பலுகி பெருகுன்றதையே பேசிகிட்டு இருந்தா கண்டிப்பாக அந்த ஆள் பலுகி பெருகிடும். அந்த தடுத்து நிறுத்தவே முடியாது. எந்த சக்தியும் அதை தடுத்து நிறுத்தவே முடியாது. இதெல்லாம் ஊழியக்காரர்கள் சொன்னால் சில நேரத்தில் நம்ப மாட்டேன்றாங்க பாருங்க. அது எப்படி சொன்னால் ஆகிடுமா? நான் தான் சொல்கிறேன், சொன்னதும் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கேன், சொன்னால் ஆகிடுமான்னு கேட்குறீங்களே. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்து கடைசியில் ஒன்றும் இல்லைன்றது நல்லா ஸ்தாபிச்சாச்சு. அது எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு அந்த வாழ்க்கையில் வந்து.
பைசா இல்லை பைசா இல்லைன்னு சொல்லி கடைசியில் பைசாவே இல்லாமல் போயிடுச்சு. அது எப்படி இல்லாமல் போச்சு? நீங்கள் தான் சொன்னீங்களே இல்லை இல்லைன்னு சொல்லி தான் இல்லாமல் போச்சு. அப்போ இருக்கு இருக்குன்னு சொன்னால் அப்போ தான் சான்ஸ் இருக்குது இருக்கிறதுக்கு. இல்லைங்க மற்றவங்களாம் சொல்கிறாங்க முடியாது சான்ஸ் இல்லைன்னா, அப்போ தான் சொல்லணும் முடியும். ஏன்னா என் கர்த்தர் இப்படி சொல்லியிருக்காருன்னு. கர்த்தர் சொல்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தா பாருங்க, நம்புகிறதுக்கு எதுவும் இல்லாத இருந்தும் நம்பிக்கையோட விசுவாசிக்கக்கூடிய அளவுக்கு ஆகிடும். எந்த சூழ்நிலை இருந்தாலும், அது நோயாக இருந்தாலும் சரி, அது பொருளாதார சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்புகிறதுக்கு எதுவும் இல்லாத இருந்தும் நம்ப ஆரம்பிப்பீங்க. ஏன்? தினந்தோறும் 1000 தடவை உங்கள் வாயாலேயே என்ன சொல்கிறீங்க? கர்த்தர் சொன்னதை சொல்கிறீங்க. நீங்கள் பார்க்கறத சொல்லலை, மற்றவங்க சொல்கிறத சொல்லலை, யார் சொல்கிறத சொல்கிறீங்க? கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னு அதை சொல்கிறீங்க. இதுக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கணும் பாருங்க. சில வாழ்க்கையில் சில குவாலிட்டி டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டும். தரமான சில தீர்மானங்களை நாம் எடுக்க வேணும். நிறைய பேர் எந்த தீர்மானத்தையும் எடுக்கிறது இல்லை. அப்படியே போயிட்டு கோயிலில் போயிட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போகிறது. எந்த தீர்மானமும் கிடையாது, எந்த ஒரு ரிசால்வும் கிடையாது. வாழ்க்கையில் இப்படி இருக்க போகிறேன், இதை செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு தீர்மானமே கிடையாது. தீர்மானம் எடுக்கலாம் போக முடியாது. ஆபிரகாம் ஒன்று தீர்மானிச்சிட்டான். கண்டவன் சொல்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்க போல, கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும்னு அவர் சொல்லிட்டார். எல்லாம் என்ன சொல்கிறான்? ஐயோ 99 வயசு ஆகுதுன்றான். அதை நான் எடுத்துக்க போகிறதில்ல. என் பர்த் சர்டிஃபிகேட் என்ன சொல்லுது? 99 வயசுன்னு சொல்லுது. அது பரவாயில்ல. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கார்? உன் சந்ததி உன்னிடத்துலேருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள், உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்லிட்டார். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? இன்றைக்கி ஒரு தீர்மானத்தை எடுக்க போகிறேன். ஒரு நாளும் இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஒரு நாளும் எனக்கு தோன்றதை நான் சொல்ல போகிறதில்ல. ஒரு நாளும் எனக்கு கண்ணில் தெரிகிறதெல்லாம் சொல்கிறதில்ல. ஒரு நாளும் எனக்குள்ளே இருக்கிற நான் பயத்தை நான் பேச போகிறதில்ல. எனக்குள்ளே இருக்கிற சந்தேகத்தை நான் பேச போகிறதில்ல. என்னுடைய ஃபீலிங்கை பேச போகிறதில்ல. என்னுடைய உணர்ச்சிகளை நான் பேச போகிறதில்ல. ஒவ்வொரு நாளும் நான் எதை பேச போகிறேன்? கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? 99 வயதான எனக்கு கர்த்தர் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு. உன் சந்ததி இவ்வளவா இருக்கும். அந்த வார்த்தைகளை தான் என் காதுல நான் கேட்கணும். அந்த வார்த்தையில் கேட்க மாட்டேங்குதே. வரவெல்லாம் என்ன சொல்றான்? 99 வயசு, இனிமே எங்க நடக்க போகுது, இனிமே என்ன முடியும், யாருக்காவது நடந்திருக்குதா, கேள்விப்பட்டிருங்களா, அது சான்ஸு. இப்போ இதுதான் கேட்குது காதுல. அதனால இவன் என்ன பண்றான்? ஒரு தீர்மானத்தை பட்டான். கர்த்தர் என் பேரையே மாத்திட்டாரு, அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு பேரை மாத்திட்டார். அதனால நான் இனிமே அந்த பழைய பேர் எடுக்க போறதுலேருந்து புதிய பேரோட தான் போக போகிறேன். இந்த அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்றதை நூற்றுக்கணக்கான முறை என் காது கேட்க முடியாது. ஏன்னா அவன் ஒரு 50 தடவை 100 தடவை சொல்லிடுறான் முடியாது முடியாதுன்னு. நான் ஒரு 1000 தடவை சொல்லிட்டு போகிறேன் முடியும் முடியும் முடியும்னு. ஏன்னா என்னுடைய கர்த்தர் சொல்கிறாரு உன் சந்ததி இவ்வளவா இருக்கும்னு.
உங்கள் வாயிலிருந்து வந்து உங்கள் காதுக்குள்ளே போகிறது வந்து மற்றவங்க கிட்டேருந்து வர்றதை காட்டிலும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அதனால தான் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, நம்மளை சொல்ல வைக்கிறார். நம்ம ஊரில் இந்த வாய்ப்பாடு படிக்க வைக்கிறாங்க, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? இந்த வெள்ளைக்காரங்க ஊர்லெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வாய்ப்பாடே வராது. அவங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் கால்குலேட்டர் இருக்கா, கால்குலேட்டர் இருக்கான்னுவான். டக்குன்னு ஃபோன் எடுத்து வச்சுன்னு அதை பண்ணிட்டு இருப்பான். நம்ம ஆளுங்க சும்மா மைண்ட்லேயே சொல்லிடுவான், ஒரே ஷாட்டில் சொல்லிடுவான். ஏன்னா மொட்டை மாடியில் உட்காந்துக்கிட்டு முன்னையும் பின்னையும் நடந்து அப்படி தானே படித்தோம் நம்மெல்லாம். இந்த வாய்ப்பாட்டை திரும்ப திரும்ப எத்தனை தடவை சொல்லியிருப்போம், 1000 தடவை சொல்லியாச்சே ஒரு நாளைக்கு. அப்படி சொல்லி உள்ளே ஏற்றுனது இப்போது 8 8ஆல் பெருக்கினா ஓர் 8 8லேருந்து ஆரம்பிக்கல, 8 8 64 டைரெக்டாக போயிடுறோம் இல்லையா? எப்படி அப்படி 8 8 64 கரெக்ட் டைரெக்டாக போக முடியுது? ஒரு ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கலையே, நேராக தாவிடுற அதுக்கு 12 8 96 டபார்னு வந்தது. ஏன்னா 1000 தடவை சொல்லியிருக்கு ஒரு நாளைக்கு. ஹலோ, ஒரு நாளைக்கு 1000 தடவை சொல்லி இப்போ அது வந்துடுது. வாய்ப்பாடு கிடக்குதுங்க, அது கால்குலேட்டர் வந்துருச்சு. இப்போ கர்த்தருடைய வார்த்தையை கவனிங்க. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான வாய்ப்புகள் இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தையின்படி பேசுறதுக்கு. எல்லாரும் சொல்கிறாங்க இது முடியாது, அது முடியாது, அது ஆகாது, இது நடக்காது அப்படின்னு. நீங்கள் அதுக்கு பதிலளிக்கும் போதெல்லாம், அதை குறித்து பேசும்போதெல்லாம் எந்த வார்த்தைக்கு ஏற்ப பேசணும்? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாக்கு தத்தத்துக்கு ஏற்ப நீங்கள் பேச வேணும். அதுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தின்படி நடந்து கொள்ள வேணும். தீர்மானம் எடுக்கலாம் நடக்கவே நடக்காது பாருங்க. ஒரு தீர்மானம் எடுத்தான் ஆபிரகாம், இனிமேல் அப்படி தான் இருக்க போகிறேன், இப்படி தான் செய்ய போகிறேன், மற்றவங்க கிடக்குறான் என்ன சொன்னாலும் நான் இப்படி தான் இதன்படி தான் பேச போகிறேன். யார் கேட்டாலும் எனக்கு 99 வயசானா, 100 வயசானா, 200 வயசானா அதை பற்றி பிரச்சனை இல்லை. பேர் என்னன்னா அநேக ஜாதிகளுக்கு தகப்பேன், அப்படி தான் கையெழுத்து போட போகிறேன், அப்படி தான் பேச போகிறேன், அப்படி தான் இருக்க போகிறேன். ஏன்னா கர்த்தர் இப்படி சொல்லிட்டாரு, அதனால் அதோடு தான் போகிற போகிறேன். அதனால தான் அவனுக்கு அது நடந்தது பாருங்கள். இதுதான் விசுவாசம், இதுதான் இது நடக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். 2 கொரிந்தியர் 5:17 என்ன சொல்லுகிறது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கான், பழையெல்லாம் ஒழிந்து போயின எல்லாம் புதிதான. சிலர் சொல்கிறாங்க, இல்லைங்க புதுசு மாதிரி தெரிலங்க, இன்னும் பழைய அதே தான் இருக்கிறேன், அதே மாதிரி தான் இருக்கிறேன், இன்னும் கேட்டால் அதை விட கொஞ்சம் மோசமாக இருக்கிறேன், சில நேரத்தில் அவ்வளோ புதுசான மாதிரி தெரில, ஞானஸ்நானம் எடுத்துருக்கிறேன், இருந்தால் கூட சில வேண்டாத காரியங்களை செஞ்சிகிட்டு இருக்கிறேன். அதை யார் கேட்டது? இப்போ கர்த்தர் என்ன சொன்னார், நீங்கள் எப்படி உணர்றீங்க நான் கேட்டோம். இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா கேட்குறோம். நீங்கள் புதுசு மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, ரொம்ப க்ளீனாக ஃபீல் பண்ணுறீங்களா, ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபீல் பண்ணுறீங்களான்னு கேட்குறோம். கிடையவே கிடையாது. கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்களா? ஆமாம், வேதவசனம் சொல்லுது கிறிஸ்துவுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். புது சிருஷ்டியாய் இருக்கிறான்றதை பேசினாதான் புது சிருஷ்டிக்குரிய வாழ்க்கையை அங்கே உண்டாக முடியும்.
அப்படி பேச சொல்கிறார் பாருங்க. ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையெல்லாம் ஒளிந்து போயினா எல்லாம் புதிதாயின. நம்ம என்ன நினைக்கிறோம்? புது சிருஷ்டி ஆன பிறகு சொல்லலாம் நம்ம புது சிருஷ்டின்னு. வேதம் சொல்லுது கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டின்னு. நீங்கள் என்னைக்கு கிறிஸ்துவ விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்றைக்கே நீங்கள் புது சிருஷ்டி. நிறைய பேர் ஏன் புது சிருஷ்டி போல் நடந்துக்கிறது இல்லைன்னா, இவங்க புது சிருஷ்டிங்கிறதே நம்புறதில்லை. சபைகளும் போதவர்களும் நிறைய என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாவ உணர்வை போதிச்சிட்டாங்க. பாவ உணர்வு அதிகமாக போதிச்சு, பாவி பாவி பாவி, நீ அழுக்கு கந்த தூசி குப்பை புழு பூச்சி, நீ ஒன்றும் இல்லைன்றதை அதிகமாக சொல்லிட்டாங்க. அதில் பாதி அளவுக்காது நீ கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற, ஆகவே நீ அவருக்குள் தேவ நீதியாக இருக்கிறன்னு அதை சொன்னதுக்கு பாதி அளவு இதை சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் பெரிய விசுவாசத்தில் பெரிய ராட்சதர்கள் உருவாயிருப்பாங்க. ஹலோ, ஜெயன்ஸ் உருவாயிருப்பாங்க. பாதி சொல்லியிருந்தாங்கன்னா எவ்வளோ சொன்னாங்க தெரியுமா? நிச்சயமா நீ புழு பூச்சி தூசி குப்பை ஒன்றும் இல்லை. இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டோம் பாருங்க, அது நல்லா பசஞ்சிருச்சு இப்போ. அதனால இப்போ புழு தூசி குப்பையாக தான் இருக்கிறாங்க நிறைய கிறிஸ்தவர்கள். அதனால தான் ஆண்டவரே வரமாட்டேங்கிறார். ஏன்னா எல்லாம் குப்பை லாரி தான் கொண்டாடணும், எல்லாரையும் கொண்டு போகிறதுக்கு. எல்லாம் குப்பை தான் இங்கே இருக்குங்க. காத்துட்டு இருக்கிறார் அவர். எதுக்கு? என்னைக்கு நீங்கள் நீதிமான் நீதிமான்னு சொன்ன பிறகு தான் என்ன ஆக முடியும்? நீதிமான போல வாழ முடியும். வேதவசனம் சொல்லுது பாருங்க, 1 கொரிந்தியர் 15:34 வாசிக்க வேண்டியதில்லை. சொல்லுது, நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு, அவேக் டு ரைச்சஸ்னஸ், பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். நீதி கேட்க விழித்து கொண்டுனா நீதியை குறித்த ஒரு விழிப்புணர்வு, ரைச்சஸ்னஸ் கான்சியஸ்னஸ், அது உண்டாக வேணுன்றாரு. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனைனா சின் கான்சியஸ்னஸ் இருக்குது. அதனால தான் வாழ்க்கையே பாவத்துக்கு மல்லு கொடுக்கறதே சரியா போச்சு. அதுதான் வாழ்க்கையா இருக்குது. பாவத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது சரியா போச்சு. ஏன்னா பாவ உணர்வு தானே இருக்குது. பாவ உணர்வு பாவத்தை பிறப்பிக்கிறது, பாவ வாழ்க்கையை பிறப்பிக்கிறது. நீதியின் உணர்வு வந்தால் தான் அந்த நீதிக்கேற்ற ஒரு வாழ்க்கை உண்டாகும். அந்த எண்ணம் வந்துட்டு அது சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு சூட்டு போடுற மாதிரி. அது சூட்டை போட்டிங்கன்னா கண்ட இடத்துல உட்கார மாட்டீங்க. சூட்டை போட்டு வெளியே அங்கே ரோட் சைடில் டீ வாங்கி குடிச்சிட்டு இருப்பீங்களா? கொஞ்சம் ஒரு டீசெண்டான இடமா பார்ப்பீங்க. உள்ளே போய் நல்லா உட்காந்து, அதுவும் கொஞ்சம் நல்லா ஏர் கண்டிஷன் எதெல்லாம் இருக்குதா பார்த்து, இல்லையா? உட்காரும்போதே சீட்டெல்லாம் க்ளீனாக இருக்கான்னு பார்த்து, ஏன்னா சூட்டெல்லாம் பாழாயிடும். நிறைய பேர் மனதளவில் வெறும் லுங்கிலே இருக்கிறாங்க. அதனால் பிளாட்ஃபார்ம்லேயும் உட்காந்துக்குவாங்க, குப்பையிலையும் உட்காந்துக்குவாங்க. ஏன்னா மென்டலி தேர் என்ன லுங்கி.
மைண்ட் அளவில் எதில் இருக்கிறாங்க? இந்த லுங்கி மென்டாலிட்டி தான் இருக்குது. இது மாதிரி என்ன வரணும், நான் கிறிஸ்துவுக்குள் தேவன் நீதியாக இருக்கிற மென்டாலிட்டி வந்தால் தான் பிஹேவியராக மாறும். இல்லை இல்லை, நான் நீதிமான், இது என்னத்துக்கு நான் செய்யுது, இந்த மாதிரி நான் ஏன் பேசணும், இவங்ககிட்ட நான் எதுக்கு வச்சுக்கணும், இந்த மாதிரி காரியங்களை நான் எதுக்கு செய்யணும், இதில் நான் ஏன் ஈடுபடணும், இதில் நான் ஏன் போய் கையை ஓடணும் மூக்கை ஓடணும், வேண்டியதில்லை, எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, ஏன்னா நான் நீதிமான். பாருங்கள் எப்படி என்றமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றங்கள் வாழ்க்கையில் உண்டாகிறது. சரி, அநேக கிறிஸ்தவர்கள் அப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கணும் பாருங்கள். இப்படி தான் நான் சொல்ல போகிறேன். இனிமேல் இந்த பூச்சி புழு பேச்சை விட்டுற போகிறேன். நான் தூசி குப்பைன்ற பேச்சை நான் பேச போகிறேன். இதெல்லாம் நான் தீர்மானம் எடுத்தேன் பாருங்கள். 30 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுத்தேன். இந்த பூச்சி புழு தூசி குப்பைன்றதை நானும் நம்ப போகிறதில்ல, இனிமேல் ஜனங்களுக்கு சொல்லித்தர போகிறதில்ல, இன்னும் கேட்டால் அது நம்பாதேன்னு சொல்லித்தர போகிறேன். இதை நான் சொல்ல ஆரம்பிச்சப்போ எத்தனை பேர் கோவம் தெரியுமா? ஏன்னா அவங்க அப்படி சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க. நான் நேரடியாக பேசுகிறேன், பூச்சி புழு தூசி குப்பைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் என்ன அது புது உபதேசம் அப்படின்னு. நான் ஒன்றும் அவங்கள அட்டாக் பண்ணல, நான் ஜனங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இவங்களும் அதை பின்பற்றி போயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் அவங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு அது பிடிக்கல பாருங்கள், என்னது இப்படி சொல்கிறது, நாங்களாம் இப்படி சொன்னால் நீ வந்து அப்படி சொல்கிறியா அப்படின்னு. கண்டிப்பாக சொல்லணும், இதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். சரி பாருங்க, ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது, வாக்கு பண்ணப்பட்டதை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும்னு. இவன் வந்து ஒரு தீர்மானம் எடுத்து நான் அதைபடியே பேச போறேன், மற்றவன் பேசுறதெல்லாம் பேச போறதில்லை, மற்றவன் சொல்றதை சொல்ற போறதில்லை, மற்ற காரியங்களை நான் பேச போறதில்லை, கர்த்தர் சொன்னதான் நான் சொல்ல போறேன்னு ஒரு தீர்மானத்தை எடுத்து அதன்படி நடந்து கொள்ளலைன்னா அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தரே கொடுத்திருந்தாலும் அதை அவர் நிறைவேற்றி தர வல்லவராக இருந்தாலும் அது நிறைவேற முடியாது வாழ்க்கையில். ஹலோ, இருக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், கர்த்தர் நிறைவேற்ற வல்லவர், அது சொன்னவர் செய்ய வல்லவர். ஆனால் நீங்கள் ஒத்துழைக்கலைன்னா, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வரலைன்னா, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பேசி ஒரு தீர்மானத்தை எடுத்து இப்படி தான் நான் பேச போகிறேன்னு தீர்மானம் பண்ணலைன்னா அந்த வாக்கு தத்துவம் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தரே சொல்லியிருந்தாலும் அது நிறைவேற போகிறது கிடையாது. சிலர் நினைக்கிறாங்க பைபிளில் இருக்கிறதுனால நிறைவேறணும். பைபிளில் இருக்கிறதுனால வாழ்க்கையில் நிறைவேறணும்னா இன்றைக்கி எல்லா கிறிஸ்தவர்களும் எப்படி இருப்பாங்க பாருங்க. ஹலோ, எல்லா கிறிஸ்தவர்களும் ஓஹோன்னு இருப்பாங்களே. இன்றைக்கி பைபிளில் இருக்குதுங்க நிறையா நிறைய கிறிஸ்தவர்கள் லோலோன்னு இருக்கிறாங்க. ஏன்னா ஓஹோன்னு இருக்க வேண்டியவங்க எப்படி லோலோன்னு இருக்கிறாங்கன்னா, இவங்க ஒரு தீர்மானத்தை எடுக்கல, இவங்க ஒத்துழைக்கல, இவங்க ஒரு தீர்மானத்தை பண்ணலை. இனிமே நான் இப்படித்தான் பேசுவேன், இதைத்தான் சொல்லுவேன், அதை சொல்ல போறதில்லை, இவ்வளோ வருஷம் அதை சொல்லிட்டு இருந்தாச்சு, உறுப்பு இல்லை, இனிமே நான் இப்படி பேச போறேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கல. இன்னைக்கு எத்தனை பேர் எடுக்கிறீங்க அந்த தீர்மானத்தை?
உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் சொல்கிறது என்ன, அதை எடுங்க, அதை தேடி எடுங்க. அதுக்கு தான் இங்கே இருக்குதுங்க, அதுக்கு தான் பைபிள். தேடி எடுத்து அதை சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க. யாராவது விரோதமாக பேசுனாங்கன்னா கூட அதை நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவங்க பேசிட்டு போகிறாங்க, அவங்கள திருத்தவே முடியாது. அவங்கள திருத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறுப்பாயிடும். உங்களை திருத்திக்கங்க, ஈஸியாக திருத்திக்கலாம். என் வாயிலேருந்து அந்த வார்த்தை வராது அப்படின்னு தீர்மானம் பண்ணி, இல்லை போதாது, பத்தாக்குறை, முடியாது, நான் பூச்சி புழு, இந்த வார்த்தையை உங்கள் அகராதியிலேருந்து அகற்றுங்க, உங்கள் வாழ்க்கை மாறிடும். இதை பார்த்தா அவங்க மாறுவாங்க.